சத்தியமா நீ என் பொண்டாட்டி மாரியா இருக்கிற நீ.
என்ன தொடப்புக்கிற முரு?
ஐயோ நீ கையாட்சல என் கூத்தார் மாதிரி இருக்கிற நீ.
ஏய், என்னடி தலையை எழுத்து அடித்தல?
சத்தியமா விட்டேன்னு தலையாட்சல என் குழந்தை மாதிரியா இருக்கிற. என்னடா பெருமை, அப்படியே அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான் எனக்குன்னு. ஐயோ குனி சொல்ல என் மாமியார் மாதிரி இருக்கிற நீ. சத்தியமா விட்டேன்னு பப்பரப்பான்னு போய் இருப்பாரு.
என்னடா
நான் அப்படியே என் மாமியார் மாதிரியா இருக்கிறேன்.
உன் மாமியா குனிவாளா?
ஆமா இப்பதான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாதிரி இருக்கிறேன். நான் ஒன்று சொல்றேன், இருட்டில் போய் நிற்காத, ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன பண்ணுவ? ஐயோ, என்ன குதிரையா? ஏ டாபர், ஆ
தேவடியா டாபரான் டாபர்.
எனக்கே போர் அடிக்குதுடா.
ஏன் போர்ல தண்ணி அடிக்கிறா? கந்தல அடி.
அந்த போர் இல்ல, யாருன்னா வச்சு செய்யணும்.
வேற எந்த போறியா? யானை வச்சா மன்னர் வச்சு செஞ்சா, தளபதி வச்சு செஞ்சா, அடுத்தது ஆ இலவசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவேன்?
இல்லாத எழு உண்டா?
எங்க இருக்கா?
ஆ நந்தவனம் போய்க்குது.
வா போலாம்.
ஆமா
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
கண்கள் போதல இது வந்த காதல, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
ஊசி தூரலா நீ பேசி காதலா, தவித்தேனே நான் தவித்தேனே. காற்றாய் மாறி காதலிக்கிறேன் கண்ணே ஒரு முறை சுவாசம் கொள், நானும் உன்னை சம்மதிக்கிறேன் இன்றே இங்கொரு வார்த்தை சொல். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி எல் காதலி எல் காதலி.
திருடிய இதயத்தை காதலி காதலி
வேல்விழி.
ஓ ஐயா,
இத கக்கா போனா கை உருட்டு
என்னடா கை வாய்ஸ்லாம் வந்து எனக்கு டாபர்.
தேவடி.
ஏய், நீ அந்த பின்னாடி போய் உக்காரு.
வாமா இடம் நிறையுது வாமா.
ஏய், அந்த பின்னாடி உக்காருது இல்ல, அவன் சிரிக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுடா.
வா. ஆ அப்படியா? அப்ப சரிம்மா.
எதுல விட்டேன்?
அதனால்தான்
ஏய், அங்க போற, இதோ அங்க போற, அதோ இந்த வேட்டு.
ஆ அண்ணா என்ன அண்ணா? ஆமா அவர் அவுத்து கட்டிங்கிறாரு.
அது இல்லடா, அவ போறான்.
ஆ ஆமா என்ன?
அது யார் கூட ஒரு ஆம்பளை?
ஓ இங்கிருந்து பார்த்தா கந்தல் கிட்டு போமா பார்க்கலாம்.
வா.
ஓடு ஓடு.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே, உன்னை பார்த்தேனே.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே, உன்னை பார்த்தேனே.
காதல் வயசிலே நான் ஏதோ நினப்பிலே தவித்தேனே, நான் தவித்தேனே. இதயத்தோடு இதையும் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்களோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
காதலி என் காதலி என் காதலி.
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம். என்னை மறந்து விடு வேல்விழி, என்னை மறந்து விடு வேல்விழி.
என்னை விட்டு போயிடாதீங்க. என்னங்க வேணாங்க என்னங்க.
ஏய் ஏய் முனிமா, ஏ முனிமா, ஏ முனிமா, வா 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 வா முனிமா, வா மினிமா, மினிமா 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 வா மினிமா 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 மினி மா மினி.
எவெல்லாம் எழுந்து வந்து தொடப்பு கட்டல வா அடிக்க போறேன்.
கர்நாடிக்கு ஒரு மணி நேரம் இதே பாடுவோம். மினி மினி.
நாற்பத்தி எட்டு கூட்டு ரோடு மாதிரி இருக்குது பாரு. வாயோ.
ஆயா நல்லா இதை பாட்டு.
யாரா மினிமா?
வா மினிமா.
யார பார்த்து மினிமான்னு கூப்பிடுற நீ?
யாரு ஒண்ணுதான்?
ஏன்டா ஏன்பா என்ன மினிமாவே என்ன?
என்ன என்ன ஏன் கூடுவான் அண்ணா? ஆமா அண்ணா, என்ன பேசுற
ஏய் அவங்கிட்ட பேசுற?
நீ? பண்ண வேலைக்கு என்ன பேசுற?
என்ன வேலை பண்ணிட்ட நீ பாத்து?
கேளு, எங்க அம்மாலி கேளு சொல்லும்.
நீ ஒண்ணும் பண்ணல நீ.
பப்பு குட்டி
அதான் இன்னைக்கு தானே தெரியுது ஒண்ணு ஒண்ணு அவங்க அதை. ஏய்
நவுத்தி வச்சுமா, அது சொல்லிட்டே இருக்க மாட்டேன் நானு.
சொல்லிட்டு எடுக்க மாட்டியா?
இல்லை சொல்றேம்மா, எடுக்க சொல்ல சொல்ல மாட்டேனா? வா முட்டை முட்டை வேற சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த சேர் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்ன ஒண்ணு நான் தானே
இல்லைம்மா, தூக்க சொல்ல ஹக்கி வீட்டு நான் முட்டை கிட்ட போய் ஓடி அதுக்கு சொன்னேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
நீங்களா?
நான் ஒன்று தான் சாப்பிட்டேன், நீ ரெண்டு சாப்பிட்டேன், எனக்கு தெரியும். ம்
ஏய் யார் அவன்?
யார் சித்தி?
இப்ப போனானே.
எப்போ?
இப்போ வாய் கொஞ்சம்
இப்ப பேனான அவன் யாரு?
ஓ அப்ப போனானே சாரிம்மா.
யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான்.
பொய் பேசாத.
நடிக்குதுமா, நடிக்குது.
என்ன பொய் பேசினா எனக்கு பிடிக்க பிடிக்காது.
ஆ என்ன பேசுற?
நான் பொய்லாம் பேசல சித்தி.
எல்லாம் சேர்ந்து போட்டு எல்லாரும் சண்டை போடுறாங்க, காரி முயிறாங்க.
சரி விட்றேன்.
உன்னை மூஞ்சாவிட பரவாயில்ல, எங்க அம்மால முயிறாங்க.
என்னவா
இந்த தேவடியா வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லாத மாதிரி தெரியுது, காரி முயிறாங்க. ஆ தெரியுமா?
என்ன தேவடியான்றாளுங்க?
சத்தியமா விட்டுன்னு ஆயா கேட்கல. ஆ பார் பார், சரோஜா மேல சிரிக்க சொல்ல.
ஐயா பாரு அவளுக்கு. ஆமா ஆமா சரோஜா தான்.
பார் வெக்கப்பட்டு சாயா.
வனஜாக்கரா உள்ள ஒத்தி சரோஜா.
ஆ இல்லைம்மா பாரும்மா, எல்லாரும் காரி முயிறாங்கம்மா.
ஏன்டி அந்த மாதிரி?
ஆ இல்ல அவ பார்த்து எல்லாரும் தெரிஞ்சு போச்சு.
ஆ
அவன் போய் அவன் அவனை இப்படி பேசுறது ஏன் தெரு மாரி பேசுற நீ?
ஏன் எப்படி பேச?
ஏன் தெரு மாரி பேசுற? உங்க அம்மா கொடுக்குறாங்க, போற இடம் தெரிஞ்சா வர இடம் தெரிஞ்சா. நீ மட்டும் என்ன? ஐயோ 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 மாமா மாமா.
அதான் நான் போறது அங்க சேர்த்து கொடுக்கு பாவம். அதான் அவுத்து விட்டுக்கிறாங்க அண்ணா.
எத்தனை பேர் பிடிக்குது?
தோடப்ப கட்ட.
நான் நான் பிடிக்கிறியா பெருக்கிறதுக்கா? அடியில் தானே பிடிப்பேன்.
ஏய்
தொடப்பு தாடியில் தான் பிடிக்கணும். மண்ணில் பிடிச்சா வளையும். என்ன ஓமா, எங்கள் அம்மா ஓமா, ரெண்டு பேரும் ஓமை தான்.
ஏ ஏன்டா ரெண்டு பேரும் தான்.
என்ன
ஆமா
பின்ன வாய் திறக்க மாட்டேன்றீங்க? வாய் தர வாய் தர
யார் அவன்? ஆ
இல்லை என்ன வச்சுங்கிறியான்னு பார்த்தேன்.
இல்லடா எதுவுமே வரலடா இன்னைக்கு.
வரலையா? சொல்லியிருக்கூடாது.
பழுத்த பாரு.
நான் காலிக்கிட்டா சொல்லியிருப்பேன்.
அப்படி மொட்டையா பேசக்கூடாது. சித்தி பழுகல சித்தி அப்படின்னு சொல்லு.
பாப்பா இருமா, ஏமா செக் பண்ணிடுமா பாப்பா. வா, யாருன்னா ஒருத்தர் வாங்க ப்ளீஸ். ஒரேம்மா வாமா.
அவனை தாண்டி குதி.
அந்த அந்த பக்கம் இப்போ அந்த சைடாக ஒன்றுக்கு இப்போ. ஆ அதான் அதை எடு. இல்லை பைத்திசா இல்லையான்னு எப்படி?
அடா டேய் வித்தக்கார மட்டும் பையா இன்னும் எடுக்க சொல்ல நீ போய் உக்காரு. நீ வேற
ஓ பைத்தியமா?
லைட்டா
ம் அடியில் எப்படி பாரு.
அடியில மொத்தம் தான் வாயில போட்டுக்கேன். அதான் யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி.
என்ன வித்த கடிக்க வித்த கத்து கொடுக்குறியா?
மோ நீ வித்தக்காரன் அதுக்கு தெரியாது.
ஆ
ஏன்னா சின்ன வயசுல உன்னை பார்த்துக்கிறேன், எவ்வளோ சூப்பராக தெரியுமா?
அப்படி இருப்பேன்.
நல்லா குசுப்பு மாரி இருப்ப. ஓ தொடர்ந்து வச்சு இருக்கும்.
யானைக்கால் நோய் எனக்கு.
இல்லைம்மா யானைக்கால் கீழே வருமா?
நான் வேற வாச்ச போடுறேன்.
யானை
யானைக்கால் நோய் எனக்கு ஒரு ஒரு காலம் மாமா பெருசு மாமா பெருசு நடக்க முடியாது என்னால. ஏன்னா மாட்டு வண்டியில தான் இஸ்து போவாங்க. அந்த மாதிரி இப்படி இருந்தேன் நான். அதான் படுகொலை
பாவி என்ன பைக் நீ போறாங்க.
ஓ இந்த வச்சிருக்கோம், அவ்வளோ சவப்பா இருப்ப நீ.
தோலை போடுறிய. ஆ
இவ்வளோ துண்டு கவனம் பண்ண கம்பி மேல நடப்ப பாரு.
அதெல்லாம் ஒரு நேரம்.
ஏன் எப்படி நடப்ப? அப்படி நடப்ப நீ மேல. நான் கீழ்ந்து பாப்ப மொத்தம் தெரியும்.
என்ன பாப்ப?
ஐயோ நீ நடக்கிறது மொத்தம் தெரியும். அதோட உங்க அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த கேட்டு ஒன்று எடுத்து சலால் அடிச்சு டிங்கிடுக்கு டிங்கிடுக்கு சூப்பரா ஆடுவாரு.
ஆமா நல்லா ஆடுவாரு.
அதோட உங்க அம்மா மியூசிக் இன்னும் சூப்பர்.
எப்படி?
இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க.
ஆமா
தலையில ஒரு கூடை வச்சுக்கணும், அந்த மியூசிக் வாசிப்பாங்க பாரு. உம்பும்பு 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 உம்பு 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 பிரமாதமான மியூசிக். இல்ல உங்க அம்மா வாசிப்பாங்கம்மா. உம்பு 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 உம்பு.
ஏய், யாரும் வாசிக்க மாட்டாங்க. எங்க அம்மா தான் உப்பு உப்பு பண்றாளா?
ஓ சூப்பர்மா, அது உரிமை மேளம், உரிமை மேளம்.
ஆ ஆ
ஆமா, உம்பு உம்பு உம்பு
சொன்னாங்க, நீ பாத்து
பிரமாதமா வாசிப்பாங்கம்மா.
தொடப்ப கட்டு.
வீரபாண்ட கட்டமாம்லாம் அந்த இதுக்கு தான் டான்ஸ் ஆடுவாங்களாம்.
என்னத்துக்கு?
டிண்டுடுக்கு டிண்டுடுக்கு.
ஏய், யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி.
போய் பேசாத, யாரு அவன்?
ஓவரா பேசாத, கேட்டா பதில் சொல்லணும்.
ஆ
இது போல பேச்சு இருக்கக்கூடாது. நீ பேச்சு நான் ஒரு நேரம் மேல இருக்க மாட்டேன்.
நான் ஏய், நான் என்னன்னா
என்ன ஏகின்றா? நான் யார் தெரியும் ஏகின்றா?
எங்க குடும்பத்துல நீ யாரு?
என்ன குடுமா? அப்ப நான் யாரு?
நீ வேலைக்காரன்.
யார் சொன்னது வேலைக்காரனா?
நான் சொல்றேன்டா.
வேலைக்காரனா என்ன வேலைக்காரன் கேளு.
ஆ, என்ன வேலைக்காரன்?
நான் உனக்கு யார் தெரியுமா?
யாரு?
சித்தப்பா வேணும்.
தொடப்ப காட்ட புரிஞ்சுக்கோ.
விட பரவாயில்ல.
அதான் அவன் என்ன எண்ணத்துல சொல்றான் பாரு இவன்.
சித்தப்பா நான் என்ன முறை?
இந்த அம்மா உனக்கு என்ன வேணும்?
எங்க சித்தி?
அப்ப நான் சித்தப்பா விடு.
ஆ எவனா கட்டி விட்டு உக்கார வச்சுக்க கிடப்பான். எவிடாத.
ஓ சாமாத்தி தாம்மா கட்டிக்கிற மாத்த இன்னும் தவிர்க்க மாத்தேன்.
என்ன இன்னும் ஒருத்தன் பொண்டாட்டி இன்னும் ஒருத்தன் லவ் பண்றதானா?
எப்பவுமே நம்ம வீட்டு முறை நல்லா இருக்காது, அது வீட்டு முறை தான்.
ஏய் யார் அவன்?
சித்தி யாரும் இல்ல
ஏய் யாரு அவன்? போனான் அடி.
ஆ இப்போ அப்போ சொல்லு.
யார் அவன்? ஏன்னா முழிக்கிறியா
ஆ வருது. இல்லை வருது வருது, ஞாபகம் வருது.
சொல்லு.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, சப்தம்ல ஓடுனது ஞாபகம் வருதே, எங்க போனது ஞாபகம்.
அந்த பாட்டு பாடுறதுல எனக்கு பல ஞாபகம் வரும். ஏதுரா யாரடி அவன்?
இப்போ சொல்ல போது
ஏய் யார் அவன்?
சித்தி. நம்ம அரண்மனையில வேலை கதிரவன் அவரு சித்தி.
என்னது நாவு புள்ளியா? நாவு புள்ளியா? நாவு
என்ன பரதநாட்டியத்துல தான் சொல்லுவியா?
இல்ல நாவு புள்ளி.
ஏச்சே அதேவா அவங்களுக்கு நான் என்னன்றேன், ஏதிரி அவங்க கூட என்ன பேசியிருந்த?
சும்மா தான் பேசுன சித்தி.
தமிழ் தமிழ் அவன்கிட்ட பேசுறது தமிழ்.
என்ன பேசியிருந்த அவங்க கூட?
சும்மா தான் பேசு.
சும்மாலாம் பேச மாட்டேன். ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசினா பாக்குறேன் ஜாக்காது கதை கட்டு வழுங்கும்.
கதையா எல்லா கதையும் கட்டுவாங்கம்மா.
ஆ
ஆ பாரு பாரு, அந்த ஆயா என்ன பேசுது பாரு. ஓஹோ, இந்த வேலைக்காரன் மகாராணி வச்சுங்கிற அப்படி அதான் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு பேச.
ஆமா கண்டிப்பா பேசுவாங்க.
ஆயா நீ ரொம்ப பேசுற நீ
பாக்குற கண்ணுக்கு தவற தெரிஞ்சு நான் பொறுப்பு இல்லம்மா.
சமுதாயத்துல வாழ்றேன்னா கொஞ்ச நாள் அந்த உனக்கு நெஞ்சு வலி வருண்டி. கூடி நாள்ல பாடுறா நெஞ்சு வலி வராதுடா உனக்கு பாடுறா.
வந்து
அவங்க கூட என்ன பேசிருந்த? எல்லாத்தையும் இப்ப சொல்லிடு இவள.
ஆமா ஆமா.
என்னை வந்து வெறுப்பேத்தாத வேறு.
அப்புறம் எங்க அம்மா எங்க அம்மா வெறுப்பாத்தனா நிறைய ஐடியா இருக்கு தெரியுமா? அம்மா ஓ
காலி ஏதுரா அந்த மாதிரி பண்ணாதடா. ஏ என்னடி பேசுன அவங்கிட்ட?
சித்தி
ஐயோ ஜில்லுன்னு இருக்குது ஜி.
வந்து சில்லு நக்குதா, சில்லு நக்குதா. என் கை ரொம்ப நேரம் சூடாக்குது, வச்சு எடுத்துக்கிட்டா
டேய் என்ன?
ஜில்லு.
டேய் என்னடா?
எப்படி அண்ணாவா?
ஏய் என்னடி பேசுன?
ஓ அண்ணாவா?
அப்படிதான் சொல்லுவேன்.
என்ன உங்க அம்மாலா கூட நான் உறைஞ்சின்னு போந்தேனா?
எங்க அம்மா கூட பொண்ணு, நான் உன் மாமனை கூட பொண்ணு. டேய் சே என்ன?
மாமனா? ஐயோ பாவதா.
சித்தி, நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செய்யலாம் ஆசைப்படுறேன் சித்தி.
இது காதலா?
ஆமா.
காதலா? இந்த காதலால் நாடே கெட்டு விட்டது, நாசமாகி விட்டது. காதல் எந்த பஸ்ஸில் வந்து நம்ம டயர் கீச்சு கடாது, கீச்சு கடாது. பாவம் ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தள்ளி முறிக்கலாடா டேய். தள்ளி மாங்கடா சவர வேலை குறை.
என்னடா ரெண்டு பேரும் குனிஞ்சுட்டானுங்க? ஏய் என்ன யார அவனை போய் காதலிக்கலாமா?
ஏன் சித்தி?
அவனுக்கு ஊடுக்குதா?
ஆ
அவனுக்கு வாசலுக்குதா?
ஆ
அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதாடியே?
டவுசர் இருக்குதா, பேண்ட் இருக்குதா, அப்புறம் பூமர் ஜட்டிக்குதா?
அவன்லாம் ஏய் அவன்லாம் காதலிக்க கூடாது.
நான் அவரை தான் காதலிப்பேன்.
நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி தான் காதலிக்கணும்.
சித்தி வாய் மூடுங்க. காதல் வந்து ஜாதி மதம் ஏழை பணக்கார பார்த்து வரது கிடையாது சித்தி. ரெண்டு மனசுல இருந்தா காதல் வரும்.
கரெக்டு. இந்த காதலுக்கும் மழைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது.
என்ன?
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா பணக்காரனா ஏழையான்னு தெரியாது.
ஆ
எங்கன்னா லொபுக்குன்னு பேஞ்சிட்டு பூடும்.
ஆமா
அதே மாதிரி தான் லவ்வும். இவன் நல்லவனா கெட்டவனா அந்த ஜாதி அந்த லொபுக்குன்னு வந்துடும்.
ஆமா, நான் கூட எந்த இடம் பார்க்கறது கிடையாது.
தர தரன்னு ஊத்தி சத்தம் உள்ள கேக்குது எனக்கு.
டேய்டா, என்ன அவன் கூட எல்லாம் லவ் பண்ணக்கூடாது.
என்ன நீ தான் சொன்ன
எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் நான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஏய் பாத்திரம் மஞ்சு பிச்சு போகணும், கோத்திரம் மஞ்சு போகணும் எடுக்கணும்.
தரங்காது. ஆட்ரா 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 பாய்மொழி எங்க அம்மா சொன்னாங்க பாரு.
அந்த வேலை பண்ணாரு.
ஆயிரத்தி அறுபதுல வந்தது இன்னும் சொல்லிங்குது எங்க அம்மா.
அவன்லாம் காதலிக்கவே கூடாது.
எனக்கு அவர் தான் வேணும் சித்தி. நீங்க தான் திருமணம் செஞ்சு அப்பா கிட்ட சொல்லி நீங்க தான் திருமணம் செஞ்சு வைக்கணும் சித்தி.
வேணாடியே. ஆ ஆ உனக்கு டாபர் வேலை பார்க்கறேன் நான். இதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்சேன்.
சூப்பர்மா
அதான் தோக்குறேன் டாபரு.
தேவடியா
அவன்லாம் காதலிக்க மாட்டான்.
எனக்கு அவர் தான் வேணும். நான் அவரை தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
அடங்காது.
நம்ம தகுதி வேற.
வாய மூடு. ஆரம்பத்துல இருந்து நான் பாக்குறேன்.
ஆஹா அம்மாலே திட்டுது பாத்தியா?
தகுதி தகுதி பத்தி பேசுறேன். தகுதி பேச பேச உனக்கு என்னடி தகுதி இருக்குது? நான் கேக்குறேன்.
அடிச்சிடுவா நீ, அடிச்சிடுவா எங்க அம்மால அடிச்சிடுவா, கை வச்சிடுவா, கை வச்சிடுவா.
ஏன் என்ன ஆச்சுடா? ஏன் என்னடா என்ன
ஏய் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
தப்பா
என்ன அடிப்ப என்னன்ற
என்னடா
தகுதி பத்தி பேச மாட்டான். தகுதி பத்தி பேச உனக்கு என்னடி தகுதி இருக்குது?
ஏன் என்ன?
தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், அங்க அஞ்சுக்கு பத்துக்கு கரகாட்டம் அடிக்கணும், ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்து வாங்கி துணுங்க. அந்த என்னுடைய அப்பா உன்னை கருப்பா எடுத்து திருமணம் செஞ்சு நான் தரம் பண்ணிக்கு நான் மகாராணி ஆகணும். தகுதி பத்தி பேச தகுதி இல்லாதவன்.
இது எங்க அம்மா அஞ்சுக்கு பத்து தெத்துரு ஆடினாங்க, விடு விடு ஆடினாங்க, பச்சான் பச்சான் ஆடினாங்க, ஏறி ஆடிங்க ஆடினாங்க, முள்ளேறி முள்ளி ஆடினாங்க, சவுத்து சவுத்து ஆடினாங்களா?
ஆமாடா, அங்க கூட்டு.
எங்க அம்மா ஆடாத இடமே இல்லையா?
ஆமா,
ஓ my God.
ஏரிக்கார ஏரிக்கார bus stand bus stand. என்னடா சோறு சோறு கறி கறி குழம்பு குழம்பு.
என்ன பா.
வலிக்குதா
டைம் பார்த்து எங்க போறாரு? கொஞ்சம் தள்ளி உக்காருன்னு சொன்னேன்.
ஏய்
ஆயா?
எப்ப இந்த
என்ன
வலிக்குதாயா?
உட்காந்தா?
தகுதி பத்தி பேச உனக்கு என்னடி தகுதி இருக்குது? எங்க அப்பா உன்னை கருப்பு வைத்ததுனால உன்னை
ஐயோ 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 ஐயோ,
எங்க அப்பா உன்னை கருப்பு வைத்ததுனால உன்னை நான் திருமணம் செஞ்சு இந்த அரண்மனைக்கு உன்னை நான் மகாராணி ஆக்கணும். என்ன வந்து கேள்வி கேட்க நீ யாரு?
மகாராணி.
அச்சுங்க ரெண்டு பேரும்.
அடிச்சு அந்த மகாராணி பட்டத்தை நான் போட்ட பிச்சை போட்டது உனக்கு பிச்சைக்காரன் நாயே.
ஏன் என்ன
இப்போ கொயா சண்டை நடக்க போகுது.
ஏன் என்ன நான் தான் பிச்சை போட்டேன் மகாராணி?
என்ன என்ன பிச்சை போட்ட?
ஆ?
ஐயோ.
ஆ.